Green vibes. S, இதுதான் நம்ம கம்பெனியோட லோகோ. என் பேர் ராஜ்குமார். இன்றைக்கி நம்ம வந்து பர்சனல் ஃபைனான்ஸ் அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இது ரிலேட்டடாக நான் ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணனால கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். So I am eligible to talk about that. Yes, personal finance, specific, measurable, attain, இது மாதிரி நிறைய போஸ்டர்ஸ் பார்த்துருப்பீங்க. செலவு வரவெல்லாம் பார்க்கணும், சேவிங்ஸ் வைக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்லாம். பட் அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங் எங்கே அப்படின்னு பார்ப்போம். இதுதான் என்னோடய சர்டிஃபிகேட். NIC அகாடமியில் அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி ஃபைனான்ஷியல் கோல் பிளானர் அப்படிங்கிற ஒரு லெவல் ரீச் பண்ணியிருக்கேன். ஓகே, எல்லாருக்கும் அந்த 5 விரலில் நடுவிரல் பெருசாக இருக்கும். அதே மாதிரி லைஃப்பில் எல்லாருக்குமே சில நிகழ்வுகள் வந்து காமனாக நடக்கும். அது ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஜுகேஷன், நம்மளோட படிப்பு, அது யூஜியாக இருக்கட்டும், பிஜியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் ரிலேட்டட் ட்ரைனிங்காக இருக்கட்டும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வருமானம், அது வேலைக்கு போய் மாத வருமானமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது தொழிலேருந்து வர வருமானமாக இருக்கட்டும். அதுக்கடுத்து ஹோம், வீடு வந்து சொந்த வீடு கட்டணுங்கிற கனவு, அப்புறம் வாடகை வீடுனா அதுக்கான செலவுகள், அடுத்து கல்யாணம் அதுக்கான செலவுகள், அப்புறம் குழந்தைகள் அவங்களுக்கான ஹாஸ்பிட்டல் செலவுலேருந்து அவங்கள படிக்க வைக்கிற செலவு, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற செலவு, அதுக்கப்புறம் பெற்றவங்க அவங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள், அப்புறம் அவங்களுடைய ஆசைகளை செஞ்சு கொடுக்குறது, அது மாதிரியான செலவுகள். இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பொதுவாக இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் ரிலேட்டட் நிகழ்வுகள். இதுக்கு நாம் தயாராக இருக்கோமா? எந்த அளவுக்கு நம்ம பிளான் பண்ணி இதெல்லாம் வந்து நம்ம நினச்ச மாதிரி இதெல்லாம் நடத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அதுக்கு தான் என்கிட்ட ஒரு ஐடியா, டிப்ஸ் இருக்குது. இதை தொடர்ந்து உங்களுடைய கேள்விகள் எனக்கு அனுப்புங்க. இதை தொடர்ந்து பேசுவோம். இதை தொடர்ந்து அதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இது ரிலேட்டடான கண்டென்ட்டை போடுறோம். Thank you.